சோதனை எவனுக்கு கிடைக்கின்றதோ அவன் அருகிலே இறைவன் நெருங்கினார் அறுபது ஆண்டுகளாக நான் இறைவனை பாதிக்கின்றேன் என்னை சோதிக்கிறேன் சோதனை செய்த மாணவன் தான் மேல் வகுப்புக்கு போய் தட்டி ராவி எடுத்த தங்கம் அடிகளமாயிருந்தது அடித்து தோய்த்த வேட்டி வெண்மையாகின்றது படைத்த மூஞ்சில் பல்லக்கிழில் உலகத்திலே சோதனை சாதனையை தரும் உண்மையான பக்தன் அதனாலே ஆண்டவன் உன்னை சோதனை செய்து உன் அருகிலே நெருங்குகின்றான் சோதனை நடக்கின்ற பொழுது தைரியமாக இருக்க வேண்டும் இன்னும் நான் சொல்வதை கவனமா கேள் கருவிலே குழந்தை அமைகின்ற பொழுது ஆண்டவன் தாய்க்கு பால் வாய்ப்பை கொடுக்கின்றான் குச்சையிலே இருக்கிற குஞ்சை இறைவன் காப்பாற்றுகின்றான்